கை பயிற்சியில் ஐந்தாவது நிலை. இந்த இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோங்க, காலோட பொசிஷனை மாற்றுறோம். அதாவது நம்ம நார்மலாக நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வலது காலை முன்னாடி வைக்கிறோம் ஒரு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு நம்ம வைக்கும்போது நம்ம வலது காலை எங்கே இருந்ததோ அதே லெவலில் நம்ம வைக்கிறோம். அதாவது இந்த கால் லெஃப்டில் ரைட்டில் எந்த அளவு ஸ்பேஸோ அந்த அளவு ஸ்பேஸ் இருக்க தான் செய்யும். என்ன மாதிரி பண்ண நினைக்க வேண்டாம் அப்படின்னா ரெண்டு காலும் ஒரே ஆங்கிளில் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது பயிற்சியை லம்போ, அந்த மாதிரி லம்புற மாதிரி பயிற்சிகள் பண்ண வேண்டாம். இந்த பயிற்சிகள் நம்மளோட ஜாயின்ஸுக்கான ஒரு பயிற்சி. அதனால் நிறையா யோகாசனங்கள் சர்க்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வேதாத்திரி மகரிஷி இந்த பயிற்சியை மெடிக்கலி இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவரோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பயிற்சியை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பயிற்சிகள் எளிமையான முறையாலையும் மருத்துவ முறையிலையும் இந்த பயிற்சிகள் இருக்கும். வேதாத்திரி மகரிஷி 3 மெடிசனில் சர்டிஃபைட் ப்ராக்டிஷனராக இருந்தார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் டிசைன் பண்ண பயிற்சி தான் இது. கையை என்ன செய்கிறோம், இப்படி கொண்டுட்டு வரும்போது இந்த இடது கையவும் இப்படி ஆரம்பிச்சிடுறோம். இதுதான் கிளாக் வைஸ். இது நம்ம நீச்சல் அடிக்கும்போது என்ன செய்வாங்க, ரிவர்ஸில் போகக்கூடிய பயிற்சி. இதைத்தான் முதல்ல ஆரம்பிக்கணும். இந்த கையை சுற்றும் போது ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்னா, கையை சுற்றும் போது மெல்ல சுற்றலாம். ஆரம்ப காலத்தில் ஒரு சிலர் பண்ணும்போது, ஏன்னா இதை சரியாக பண்ணலை அப்படின்னா அவங்க லைஃப் டைம் இந்த மிஸ்டேக்கை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு சிலர் என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒவ்வொரு கையவும் தனித்தனியாக தான் பண்ணுவாங்களே தவிர என்ன செய்ய மாட்டாங்க, சேர்த்து பண்ண மாட்டாங்க. அப்போ சேர்த்து பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும்னா, ஆரம்ப காலத்தில் பண்ணும்போது இந்த வலது கை இப்படி ஆப்போசிட்ல இருக்கும்போது இடது கையும் இப்படி மெல்ல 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 பழகணும். இப்படி மெல்ல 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 சுற்றி பழகுனாங்க அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாங்க, அதாவது ரெண்டு கையும் வேகமாக சுத்தும் போது தான் அவங்களுக்கு அந்த முன்ன பின்ன பழக்கம் இல்லாதனால கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி மெல்ல சுற்றி பழகிக்கலாம் ஆரம்ப காலத்தில். அதுக்கடுத்து அவங்க என்ன செஞ்சுக்கலாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை கூட்டிக்கலாம். ஸோ நார்மலாக ஒரு ரவுண்டுக்கு 4 to 5 seconds எடுக்கிறது ஒரு சரியான வேகமாக இருக்கும். அந்த வேகத்தில் தான் பண்ணணும். பயிற்சிகளை ஏன் வேகமாக பண்ணக்கூடாது அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவங்களோட எக்ஸசைஸ் புக்கில் தெளிவாக போட்டிருக்காங்க. உடற்பயிற்சி புத்தகத்தில் படம் மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அதில் முன்னாடியும் பின்னாடியும் சொல்லியிருக்கிற மெசேஜை மக்கள் படிக்கிறது இல்லை. அதில் வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்காங்க பயிற்சிகளை ஏன் வேகம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதையும் படிச்சுக்கோங்க. Be blessed. வாழ்க வளமுடன்.